Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி உங்களை பலப்படுத்தி நடத்துவார். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, Matthew பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கிறேன். என்னிடத்தில் விசுவாச விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். பாருங்க, இங்க சொல்லப்படுகிறது இடறலா இருக்கிறவன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில யாருக்கு நாம் இடறலா இருக்கிறோம்? நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய கணவருக்கு, உன்னுடைய கணவருக்கு, உன்னுடைய மனைவிக்கு, உன்னுடைய சந்ததிக்கு நீங்கள் இடரலா இருக்கிறீங்களா? சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கு இடரலா இருக்கிறீங்களா? சபைக்கு இடரலா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைங்களே, யாருக்கு தொந்தரவா இருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நீ இடரலா இருந்தினா வசனம் சொல்லுகிறது, அவனுடைய கழுத்துல எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்துல போடுகிறது நலமா இருக்கும்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இடரலா இருக்காதீங்க, மற்றவங்களுக்கு தொந்தரவா இருக்காதீங்க, ஆசீர்வாதமா இருங்க, மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருங்க. அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு, அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை சிருஷ்டித்து இருக்கிறாரு. உண்மையா நல்லதை செய்யுங்க, நீதியா நடங்க, நேர்மையா நடங்க, மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். உன் வீட்டுல யாருக்குன்னு இடரலா இருக்கக்கூடாது. சரியான ஒரு வாழ்க்கை வாழ உன்னை அர்ப்பணிப்பாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? கர்த்தர் சொல்றாரு, ஒருவனுக்கும் இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அப்படின்னு பைபிள் சொல்லுது. யாருக்கு இடரலா இருக்காதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், என் நிமித்தம் நான் யாரு யாருக்கு இடரலா இல்லாதபடி கர்த்தர் என்னை மாற்றுங்க. ஆண்டவரே, இந்த ஆண்டவர் ஸ்தோத்திரம், இந்த ஹெவன்லி வாய்ஸை பார்க்கிற பிள்ளைகள் மற்றவர்களுக்கு இடரலா இல்லாதபடி கர்த்தர்களை சரிப்படுத்துங்கப்பா. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். மற்றவங்களை நேசித்து மற்றவங்களுக்கு அன்பு செலுத்தி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இந்த பிள்ளைகள் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும்பா. ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வீட்டுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் இடரலான வாழ்க்கை வாழாதபடி உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியை பொறுப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இடரலா இருக்காதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.